காஷ்மீர் ஹனி வாங்க இனி காஷ்மீர் போகணுமா? இல்ல, அதான் நம்ம லைன் காஷ்மீர் ஹனி இருக்கே. அசல் தேன் அசந்தேன்.
திரைப்பட இயக்குநர் மோகன்ஜியை கைது செய்ததற்கு பாமக நிறுவனர் ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி ஆகியோர் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் உடனடியாக அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். இது தொடர்பாக ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், பழனி பஞ்சாமிர்தம் குறித்து யூடியூப் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டி அளித்த திரைப்பட இயக்குநர் மோகன்ஜியை அரைகுறை புரிதலுடன் கைது செய்திருப்பது கண்டிக்கத்தக்கது என்றும், அந்த நேர்காணலை பார்த்தவர்களுக்கு அவர் எந்த தவறும் செய்யவில்லை என்பது தெளிவாக தெரியும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இயக்குனர் மோகன்ஜி கூறியதில் எந்த தவறும் இல்லை என்றும், பொதுநலன் கருதி கூறியதை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வார்த்தைகளை புரிந்து கொண்டு மோகனை கைது செய்திருப்பது அநீதி என்றும் கூறியுள்ள ராமதாஸ், மோகன்ஜியை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். இதேபோல் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், எந்த ஒரு வழக்கிலும் ஒருவரை கைது செய்வதற்கு உச்சநீதிமன்றம் பல்வேறு வழிமுறைகளை வகுத்திருக்கும் நிலையில் அவை எதையும் கடைபிடிக்காமல் ஒரு தீவிரவாதியை பிடிப்பது போல மோகன்ஜியை காவல்துறை கைது செய்திருப்பது கண்டிக்கத்தக்கது என்று கூறியுள்ளார். கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை விற்பவர்களை கைது செய்யாத தமிழக அரசு கிளி ஜோசியர்களையும் சமூக ஊடகங்களில் பேசுபவர்களையும் கைது செய்து வீரத்தை காட்டக்கூடாது என்றும், இயக்குனர் மோகன்ஜியை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்றும் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.